வணக்கம் மாணவர்களே, நான் உங்கள் தமிழாசிரியர் திருவரங்கன். இன்றைய தினம் கட்டுரை பகுதி வாயிலாக, அதாவது உரைநடை கோவை என்பார்கள், உரைநடை கோவை என்ற பகுதியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். உயர்தர பரீட்சையில் ஒவ்வொரு முறையும் 20 புள்ளிகளுக்கு ஏதாவது ஒரு கட்டுரை வருவது வழக்கம். எங்களோட சிலபஸுக்கு 6 கட்டுரைகள் உள்வாங்கப்பட்டிருக்கிறது. அதில் ஒரு கட்டுரையை நான் இன்று உங்களோட கதைக்க போகிறேன். இந்த கட்டுரைக்கு பெயர் இலங்கை ஆற்றுப்படை என்று பெயரிட்டிருக்கிறார்கள். சூனா நடேசபிள்ளை என்பவரால் எழுதப்பட்டதுதான் இந்த இலங்கை ஆற்றுப்படை என்ற இந்த கட்டுரை. இலங்கை ஆற்றுப்படை என்ற இந்த கட்டுரையை பற்றி தான் இன்று உங்களோட நான் கதைக்க போகிறேன். கொஞ்சம் பெரிய கட்டுரை, ஸோ சின்ன சின்ன காணொலிகளாக கொஞ்சம் கொஞ்சமாக இதை பதிவேற்றலாம்னு நினைக்கிறேன். இதுவரையும் உயர்தர பரீட்சையில் வினவப்படாத ஒரு பகுதி என்பதனால் இது உங்களுக்கு உதவியாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். இலங்கை ஆற்றுப்படை, ஆற்றுப்படுத்தல் என்றால் குழந்தைகள் வழிப்படுத்தல் என்பது பொருள். ஆற்றுப்படுத்தல் என்றால் இலங்கையை நோக்கி வழிப்படுத்தல் என்ற அடிப்படையில் இது இலங்கை ஆற்றுப்படை என்று இந்த கட்டுரைக்கு பெயரிடப்பட்டிருக்கு. என்ன கதை என்றால், சாரி, இந்த கட்டுரையில் சொல்லப்படுற விஷயம் என்னென்றால் பிள்ளைகள், இந்த ராமாயணம் நடந்த இடம், ராமாயணம் நடந்த இலங்கை எது என்றதை பற்றி தான் இந்த கட்டுரையை ஆய்வு செய்யுது. இப்போ ராமாயணம் நடந்த இலங்கை இன்றைய நாங்கள் வசிக்கிற இந்த இலங்கையா இல்லை வேறு ஏதேனும் இடமா, இதை பற்றிய ஆய்வாகத்தான் இந்த கட்டுரை இருக்கிறது. அதை அவர் ப்ரூவ் பண்ணுறதுக்கான முயற்சி தான் இந்த கட்டுரை. இன்றைய நாங்கள் வாழ்கிற இந்த இலங்கை தான் ராமாயணத்தில் சொல்லப்பட்ட இலங்கை என்பதை நிரூபிப்பதாகத்தான் இந்த கட்டுரை இருந்திருக்கு. இந்த கட்டுரை இருக்குது. அதற்கு பல ஐடியாக்களை அவர் மேற்கொண்டிருக்கிறார். என்ன, இலக்கிய சான்றுகளை துணை காட்டுறார், கல்வெட்டு மூலாதாரங்களை துணை காட்டுறார், வரலாற்று குறிப்புகள் எடுத்து காட்டுறார், தரைத்தோற்ற அமைப்பு, இலங்கை இந்த ராமாயணத்தில் சொல்லப்பட்ட இலங்கை என்ற தரைத்தோற்ற அமைப்பும் இன்றைய இலங்கை என்ற அமைப்புகளையும் வச்சு, கர்ண பரம்பரை சான்றுகளை வச்சு, இப்படி பலவாறு ராமாயணத்தில் சொல்லப்பட்ட இலங்கை இன்றைய இலங்கை தான் என்பதை ப்ரூவ் பண்ணுறதா தான் இந்த கட்டுரை இருக்குது. வெரி சிம்பிள். கட்டுரை தான் பெருசை தவிர கொஞ்சம் விஷயம் ஷோர்ட் பண்ணி எடுத்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் விஷயம் தான். நான் கட்டுரையை இன்றைக்கு கொஞ்சம் முதல் 2-3 பந்தியில் நான் தொடங்குறேன். Very simple. இந்த இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு வருபவர்களில் பெரும்பாலானவர்கள் அநேகர் ராமாயணத்தில் சொல்லப்பட்ட இலங்கை இதுதானா என்று கேட்பதுண்டு. இந்தியாவில் அது பாமரர்களாக இருந்தாலும் சரி, பண்டிதர்களாக இருந்தாலும் சரி, ராமாயணத்தை பற்றி அறியாதவர்கள் இல்லை என்று சொல்லலாம். அப்போ என்னென்று இந்த கட்டுரை எப்படி தான் தொடங்குறார்? இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு வருபவர்களில் பெரும்பாலானாக்கள் ராமாயணத்தில் சொல்லப்பட்ட இலங்கை இதுதானா என்று கேட்பதுண்டு. இந்தியாவில் ராமாயணத்தை பற்றி அறியாதவர்கள் இல்லை என்று சொல்லலாம்.
அதனால் அங்கேருந்து வாரவர்கள் அநேகர், அது பண்டிதர்களாக இருந்தாலும் என்ன செய்கிறார்களாம், இந்த இலங்கையை ராமாயணத்தோட தொடர்புபடுத்தி நினைப்பது இயற்கை. ராமாயணம் முழுவதும் கட்டுக்கதை என்ற கோட்பாடு உடையவர்களும் இந்த காலத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் ராமாயணத்தில் சொல்லப்பட்ட இலங்கையை ஒரு கற்பனை நாடாக கருதுவர். இந்த ராமாயணத்தை பற்றி ஜேர்மன் பாசையில் ஒரு ஆராய்ச்சி நூல் எழுதியவர் ஒருத்தர் இருக்கிறார். அவருக்கு பேர் ஜெக் கோபி என்று. அவர் சொல்றாரம்மா, சீதை என்ற சொல் உளவு சால் என்று பொருள்படுவதனால் ராமாயணம் உளவு தொழிலை உருவகப்படுத்த எழுந்த காவியம் என்று சொல்லுவார். வேறு சில ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுவார்கள், ஆரியர்கள் விந்திய மலைக்கு தெற்கே பரவிய வரலாற்றை கூறுவது, வட இந்தியாவில் இருந்த ஆரியர்கள் விந்திய மலைக்கு தெற்கே பரவிய வரலாற்றை கூறுவது ராமாயணம் என்று சொல்வார். இப்படி இந்த கட்டுரையை வளர்த்து செல்கிறார். உள்ள வாசிச்சு காட்டில தானே நான் உங்களுக்கு ஸோ வாசிங்க, அதை இப்படி வளர்த்து செல்கிறார். அப்போ நான் இதுக்கு நான் ரெண்டு செய்தியை நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், ரெண்டு கேள்வியை நாங்கள் சிந்திப்போம். இந்த ராமாயணம் தொடர்பாக கட்டுரை ஆசிரியர் கூறுற கருத்து என்ன? ராமாயணம் தொடர்பாக கட்டுரை ஆசிரியர் சொல்ற விஷயம் என்ன? ராமாயணம் தொடர்பாக நிலவர கருத்துக்கள் என்ன என்ற ஒரு கேள்வி கேட்கலாம். இன்னொரு கேள்வி கேட்கலாம் பிள்ளைகள், ராமாயணத்தில் சொல்லப்பட்ட இலங்கை தொடர்பாக நிலவர கருத்துக்கள் என்று ரெண்டு விதமான கேள்வியை இப்போ நாங்கள் சிந்திக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு வாசிச்சதுக்கே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ராமாயணம் முழுவதும் கட்டுக்கதை என்ற ஒரு கோட்பாடு இருக்குது. அப்போ ராமாயணம் தொடர்பான நிலவர கருத்துக்களை நான் சொல்கிறேன். ராமாயணம் முழுவதும் கட்டுக்கதை. அடுத்தது, இந்த சீதை என்ற சொல் உளவு சால் என்று பொருள்படுவதனால் ராமாயணம் உளவு தொழிலை உருவகப்படுத்த எழுந்த ஒரு காவியம். இன்னொரு சாராற்ற கருத்து. ஒரு சாரார் என்ன சொல்லினோம்? ராமாயணம் முழுவதும் கட்டுக்கதை. இன்னொரு சாரார் சொல்லினோம் சீதை என்ற, அதாவது இன்னொரு சாரார் ஜெக் கோபி சொல்றார், சீதை என்ற சொல் உளவு சால் என்று பொருள்படுவதனால ராமாயணம் உளவு தொழிலை உருவகப்படுத்த எழுந்த காவியம். இன்னொரு சாரார் சொல்லினோம், வட இந்தியாவில் இருந்த ஆரியர்கள் விந்திய மலைக்கு தெற்கே பரவிய வரலாற்றை கூறுவது ராமாயணம். இன்னொரு சாரார், குறிப்பா பார்ஜிட்டர் என்ற ஒரு அறிஞர், ராமாயணத்தில் சொல்லப்பட்ட செய்திகள் ஓரளவிற்கு உண்மைத்தன்மை உடையது என்று கருதுகிறார். அப்ப ராமாயணம் தொடர்பான நிலவர கருத்துக்கள் நான் சொன்ன ஒன்று ராமாயணம் முழுவதும் கட்டுக்கதை. ஒன்று, இராமாயணம் முழுவதும் கட்டுக்கதை. ரெண்டாவது, சீதை என்ற சொல் உளவுசால் என்று பொருள்படுவதனால ராமாயணம் உளவு தொழிலை உருவகப்படுத்த எழுந்த காவியம். அடுத்தது, வட இந்தியாவில் இருந்த ஆரியர்கள் விந்திய மலைக்கு தெற்கே பரவிய வரலாற்றை கூறுவது ராமாயணம்.
அடுத்தது ராமாயணத்தில் சொல்லப்பட்ட செய்திகள் ஓரளவிற்கு உண்மைத்தன்மை உடையது. அப்ப ராமாயணம் தொடர்பாக நிலவுகிற வெவ்வேறு கருத்துக்கள்னா இந்த நாலும் தான். So very simple. கற்பனை நாடு ஒன்று, கற்பனை நாடு. அடுத்த சொன்னான் உழவு தொல்லை உருவப்படுத்த எழுந்த காவியம். அடுத்தது விந்திய மலைக்கு தெற்கே ஆரியர்கள் பரவிய வரலாற்றை கூறுவது. அடுத்தது ரொம்ப சிம்பிள், ஓரளவுக்கு உண்மைத்தன்மை உடையது. இது ராமாயணம் தொடர்பான நிலவர கருத்துகள் என்ற கேள்விக்கு நீங்கள் விட சொல்லலாம். சரியா? அடுத்த கேள்வியை நான் தொடங்குறேன் பிள்ளைகள். ராமாயண இலங்கை தொடர்பாக நிலவர கருத்துகள். ராமாயண இலங்கை தொடர்பாக நிலவர கருத்து உங்களுக்கு முதல்ல இதில் வாசிக்க உங்களுக்கு வாசிச்சு காட்டினான். ராமாயணம் ஒரு கற்பனை, ராமாயணம் முழுவதும் கட்டுக்கதை என்று சொல்றார்கள். என்ன சொல்லணும்னா இலங்கை என்பது ஒரு கற்பனை நாடு. அப்ப ராமாயண இலங்கை தொடர்பான நிலவர கருத்து முதலாவது என்னென்றால் பிள்ளைகள், ராமாயணத்தில் சொல்லப்பட்ட இலங்கை என்பது ஓர் கற்பனை நாடு. ரெண்டாவது கருத்து என்னென்றால் ராமாயண இலங்கை தொடர்பாக நான் சொன்னான் உங்களுக்கு, இந்த ராமாயணத்தில் சொல்லப்பட்ட செய்திகள் ஓரளவுக்கு உண்மைத்தன்மை உடையவை என்று கோட்பாடு உடையவர்களில் இந்த பார்ஜிட்டர் முக்கியமானவர். அவர் சொல்றார், தென்னிந்தியாவுக்கு அனித்தாக உள்ள இன்றைய இலங்கை தான் ராமாயணத்தில் சொல்லப்பட்ட இலங்கை. அப்போ ராமாயண இலங்கை தொடர்பாக ரெண்டு கருத்து சொல்லிட்டேன். ஒன்று, ராமாயணத்தில் சொல்லப்பட்ட இலங்கை ஒரு கற்பனை நாடு. ரெண்டாவது கருத்து பார்ஜிட்டர் சொல்றார், தென்னிந்தியாவுக்கு அனித்தாக உள்ள இன்றைய இலங்கை தான் ராமாயணத்தில் சொல்லப்பட்ட இலங்கை. வேறு சில ஆராய்ச்சியாளர்கள் சொல்லினோம் அம்மா, இந்தியாவுக்கு வெகு தொலைவில் இருக்கிற ஜாவா சுமத்ரா பிரதேசம்தான் என்னண்டு ராமாயணத்தில் சொல்லப்பட்ட இலங்கை. மூன்றாவது கருத்து வருது, இந்தியாவுக்கு வெகு தொலைவில் இருக்கிற ஜாவா சுமத்ரா பிரதேசம்தான் ராமாயணத்தில் சொல்லப்பட்ட இலங்கை என்று அடுத்த கருத்து வருது. அடுத்த நாலாவது இன்னொரு கருத்து வருதாம்மா, இந்த சர்தார் கீபே என்ற ஒரு அறிஞர் சொல்றார், இந்தியாவின் மத்திய பிரதேசத்தில் அமைந்த ஒரு இடம்தான் ராமாயணத்தில் சொல்லப்பட்ட இலங்கை. இப்போ ராமாயண இலங்கை தொடர்பாக இப்போ நாலு கருத்து சொல்லிட்டேன் உங்களுக்கு. ஒன்று கற்பனை நாடு, ஒன்று ராமாயணத்தில் சொல்லப்பட்ட இலங்கை கற்பனை நாடு. ரெண்டாவது பார்ஜிட்டர் சொல்றார், தென்னிந்தியாவுக்கு அனித்தாக இருக்கிற இன்றைய இலங்கை தான் ராமாயணத்தில் சொல்லப்பட்ட இலங்கை. மூன்றாவது வேறு சில ஆராய்ச்சியாளர்கள் சொல்லினம், தென் இந்தியாவுக்கு வெகு தொலைவில் இருக்கிற ஜாவா சுமத்ரா பிரதேசம்தான் ராமாயணத்தில் சொல்லப்பட்ட இலங்கை. சர்தார் கீபே என்ற ஒரு அறிஞர் சொல்றார், இது இந்தியாவின் மத்திய பிரதேசத்தில் அமைந்திருந்த இடம்தான் ராமாயணத்தில் சொல்லப்பட்ட இலங்கை. இதில் இந்த கட்டுரையாசிரியருக்கு ஏற்புடைய கருத்து எதென்றாலம்மா, இந்த பார்ஜிட்டற்ற கருத்தை தான் அவர் ஏற்றுக்கொள்றார். எது? தென்னிந்தியாவுக்கு அனித்தாக இருக்கிற அண்மையில் இருக்கிற இன்றைய இலங்கை தான் ராமாயணத்தில் சொல்லப்பட்ட இலங்கை என்ற கருத்து தான் அவருக்கு ஏற்புடைய கருத்து. ஏனைய கருத்துக்களை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதை எப்படி மறுக்கிறார் என்று பாருங்க. இந்த ஜாவா சுமத்ரா அதை கேட்பாங்க உங்களை, அதை நிராகரிக்கிறது காரணம் என்னன்னு கேட்பாங்க. எப்படி அதை நிராகரிக்கிறார்? இந்த ஜாவா சுமத்ரா பிரதேசம்தான் இலங்கை என்று சில பேர் சொல்லினார். அதை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏனென்றால் ஜாவாவை வடமொழி நூல்கள் ஜபத்வீபம் என்று சொல்கிறது.
தமிழ் இலக்கியங்கள் சாவகத்தீவு என்று சொல்கிறது. நான் கதையா சொல்றேன்னு கேளுங்க. ஜாவாவை வடமொழி நூல்கள் என்ன பேர் குறிக்க வேண்டும், நான் சொல்றேனே நீங்கள் குறிச்சிங்கன்னா தான் இது விளங்கும். ஜாவாவை வடமொழி நூல்கள் ஜபத்வீபம் என்றும் தமிழ் இலக்கியங்கள் சாவகத்தீவு என்றும் குறிப்பிடுகிறது. இந்த வான்மீகி முனிவர் கிஷ்கிந்தா காண்டத்தில் பள்ளிகள் ஜபத்வீபத்திலிருந்து வேறுபட்ட ஒரு நாடாகத்தான் இலங்கையை சொல்றார். வான்மீகி முனிவர் இப்போ கொஞ்சம் பேர் சொல்லினோம் இலங்கைன்றது ஜாவா சுமத்ரா, ஜாவாவை தான் இலங்கைன்னு சொல்ல மாட்டேன். ஜாவாக்கு வடமொழி நூல் சொல்ற பேர் ஜபத்வீபம். வான்மீகி முனிவர் வடமொழியில ராமாயணத்தில் வான்மீகி முனிவர் என்ன சொல்றார் என்றால் ஜபத்வீபத்திலிருந்து வேறுபட்ட நாடு இலங்கை என்று சொன்னா அப்போ வான்மீகி முனிவரே ஒத்துக்கொண்டுட்டார் என்ன, ஜாவா வேற இலங்கை வேற, ஏன் ஜபத்வீபம் என்றா ஜாவா. ஸோ அப்ப ஜாவா இலங்கை ஆக முடியாது. மேலும் இன்னும் சொல்றார், இந்த ராமாயணத்தின் கிஷ்கிந்தா காண்டத்தில் சுக்ரீவன் மேற்கு திசை கிழக்கு திசையில உள்ள நாடுகளை பற்றி சொல்லிக்க ஜபத்வீபத்தையும், ஜபத்வீபம் என்றா ஜாவா, சுக்ரீவன் கிழக்கு திசையில உள்ள நாடுகளை பற்றி சொல்லிக்க ஜபத்வீபத்தையும் தெற்கு திசையில உள்ள நாடுகளை பற்றி சொல்லிக்க இலங்கையையும் குறிப்பிடுறதுலேருந்து ஜாவா இலங்கை அல்ல என்பது தெளிவாகிறது. அப்ப இந்த கருத்தை மறுத்து போட்டார். இது ஜாவா இலங்கை என்றதை ஏற்றுக்கொள்ளலாம். ஏனெண்டா ஜாவாவை வடமொழி நூல்கள் ஜபத்வீபம் என்ற பெயரால் அழைக்குது. வான்மீகி முனிவர் சொல்றார் ஜபத்வீபம் வேற இலங்கை வேற, இலங்கை ஜபத்வீபத்திலிருந்து வேறுபட்ட நாடுதான் இலங்கை என்று வான்மீகி முனிவர் சொல்றபடியா ஜாவா இலங்கை ஆக இயலாது. அதை விட அடுத்து இன்னொரு சான்று சொன்னார், சுக்ரீவன் தந்த சேனை வீரர்களுக்கு கிழக்கு திசையில உள்ள நாடுகளை பற்றி சொல்லிக்க ஜபத்வீபம் என்று சொல்றான், அப்ப அதை ஜாவாவை சொல்லிக்க. தெற்கு திசையில உள்ள நாடை பற்றி சொல்லிக்க இலங்கையை சொல்றாரு. ஸோ இந்த கருத்தை ஏற்க இயலாது. அடுத்து இந்த கருத்தை மறுக்கிறார் பிள்ளைகள். எது இந்த சர்தார் கீவே சொல்றாரு, இந்தியாண்ட மத்திய பிரதேசத்துல தான் இலங்கை இருந்ததுன்னு சொல்றாரு, அதையும் ஏற்புடைய கருத்து அல்ல என்றார். எப்படி என்று சொல்றார் என்றால், இந்த வான்மீகி முனிவர் ராமாயணத்துல இலங்கை சமுத்திரத்தின் மத்தியில் அமைந்திருந்தது என்று பல தடவை வலியுறுத்துகிறார். சமுத்திரத்தின் மத்தியில் அமைந்திருந்த ஒரு பிரதேசம்தான் இலங்கை என்று வான்மீகி முனிவர் பல தடவை கூறுகிறார். எனவே சமுத்திரம் அல்லாத இந்தியாவின் மத்திய பிரதேசத்தில் இலங்கை இருந்ததாக சர்தார் கீவே குறிப்பிடுவது வெறும் கற்பிதமாகும் என்று சொல்லி அவற்றை கருத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டார். இப்போ ஜாவா என்றதும் ஏற்றுக்கொள்கிறாது, இலங்கை வந்து இந்தியா அந்த மத்திய பிரதேசத்தில் இருந்தன்றதையும் ஏற்றுக்கொள்கிறார். இந்த கருத்துக்களை மறுத்து அவர் உடன்படுற கருத்து எதென்றாலம்மா, இந்த பார்ஜிட்டர் சொல்றது போல தென்னிந்தியாவுக்கு அண்மையில் இருக்கிற இன்றைய இலங்கை தான் ராமாயணத்தில் சொல்லப்பட்ட இலங்கை என்று அவர் சொல்றார். அதை நிறுவுறதுக்கு ஒவ்வொரு ஒரு ஸ்டெப்பாக வாரார். இலக்கிய சான்றுகள் காட்டுறார், இது கல்வெட்டு மூலாதாரங்களை காட்டுறார், கர்ண பரம்பரை கதைகளை காட்டுறார், இப்படி பல வரலாற்று சான்றுகளை காட்டுறார். இவற்றின் ஊடாக ராமாயணத்தில் சொல்லப்பட்ட இலங்கை இன்றைய இலங்கை என்று நிறுவுவதுதான் இந்த இலங்கை ஆற்றுப்படை என்ற கட்டுரை. ரெண்டு கேள்வியை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இராமாயணம் தொடர்பான நிலவர கருத்து, இராமாயணம் முழுவதும் கட்டுக்கதை, இராமாயணத்தில் சொல்லப்பட்ட செய்திகள் ஓரளவுக்கு உண்மையுடையது. சீதை என்ற சொல் உழவுசால் என்று பொருள்படுவதனால் உழவு தொழிலை உருவப்படுத்த எழுந்த காவியம். வட இந்தியாவில் இருந்த ஆரியர்கள் விந்திய மலைக்கு தெற்கே பரவிய வரலாற்றை கூறுவது. Very simple. அடுத்தது பிள்ளைகள், ராமாயணத்தில் சொல்லப்பட்ட இலங்கை தொடர்பாக அதுக்கே நாலு கருத்து சொன்னார். இலங்கை என்றது ஒரு கற்பனை நாடு. தென்னிந்தியாவுக்கு அனித்தாக இருக்கிற இன்றைய இலங்கை தான் ராமாயணத்தில் சொல்லப்பட்ட இலங்கை. அடுத்தது ஜாவா சுமத்ரா பிரதேசம்தான் இலங்கை. இந்தியாண்ட மத்திய பிரதேசத்தில் இருந்தது. இதில் எது ஏற்புடையது, எது மறுப்புடையது, இவ்வளவு தான் விஷயம். ஸோ இன்றைக்கு நான் முதலாவது காணொலியில் இந்த ரெண்டு கேள்விகளுக்கும் உங்களை வழிப்படுத்தியிருக்கேன். தொடர்ந்து நான் இனி ஒன்று ஒன்றா போகிறேன். எப்படி ராமாயணத்தில் சொல்லப்பட்ட இலங்கை இன்றைய இலங்கை என்பதற்கு தருகிற இலக்கிய சான்றுகள், அப்படி ஒவ்வொரு ஒரு காணொலியாக நான் பதிவேற்றேன். அது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இந்த கட்டுரையருக்கா வாசித்து பாருங்கள். நான் சொல்கிற போதே இதில் பாயிண்ட்ஸ்களை நீங்கள் குறித்து கொள்ள வேணும். என்னென்றால் பிள்ளையை நான் இப்படி தொடர்ந்து கதைக்கிற போது சில வேளையில் ஒரு கருத்துக்கள் முரண்பாடாக மாறி சொல்லிடலாம். அது இயல்பானது தான். கதை ஒன்று கேட்க இதை பார்த்தோண்டு சொல்ல முழுமையாக பார்த்தும் சொல்லவில்லை. நான் முழுமையாக கட்டுரையை வாசிச்சும் சொல்லி கொண்டிருக்கேன். ஸோ சில தவறுகள் வரலாம். நீங்கள் அதை புத்தகங்களை பார்த்தீங்கன்னா அதை விளங்கிக் கொள்ள முடியும். நான் சொல்லிக்க எனக்கே தெரியுது, சில கருத்துக்களை நான் அசதியினாலேயோ என்னத்தினாலேயோ ஒரு தடுமாற்றங்கள் வந்தது. ஸோ அதை தவிர்த்து படித்து கொண்டீங்கன்னா நல்ல பயனுடையதாக இருந்தால், உங்களுக்கு விளங்கி இருந்தால் அதை எடுத்துக்கொள்ளுங்க. பயனுடையதாக இருந்தால் உங்கள் நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். வளமையாக சொல்கிற செய்திதான் குழந்தைகள். குறையிருக்குமாக இருந்தால் என்னிடம் சொல்லுங்கள், நிறைவிருக்காக இருந்தால் ஊருக்கு சொல்லுங்கள். தமிழால் வைய தலைமை கொள்வோம். நன்றி, வணக்கம்.